வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகன் பேசுகிறேன். ஜாதகத்தில் மெயினாக நல்ல யோகங்கள் இருந்தாலும் கூட, ஆனால் அந்த ஜாதகத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால பலன்கள் வந்து நல்ல பலன்கள் நடக்கிறதில்ல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, மாந்தி குளிகன் ஒரு ஜாதகத்தில் பயங்கரமாக அதனோட எஃபெக்ட் இருக்கும். காரணம் என்ன, மாந்தி வந்து பிரேத சாபங்களை ஏற்படுத்தும். பிரேத சாபங்களை ஏற்படுத்தும். லக்னத்திலேயோ அல்லது ரெண்டாம் இடத்துலையோ அஞ்சாம் இடம் 5 குடைவனோடையோ 7 குடைவனோடையோ 9 குடைவனோடையோ சம்மந்தப்பட்டு உட்கார்ந்துருந்தா அது பயங்கரமான பிரேத சாபங்களை ஏற்படுத்தும். அந்த அந்த யோகங்களை அதை வந்து தடை பண்ணும். திரிகோணாதிபதிகளோட மாந்தி சம்பந்தப்பட்டால் மிகப்பெரிய தோஷங்களை ஏற்படுத்தும். அது பிரேத சாபமாக மாறும். பிரேத சாபத்தை மெயினாக நம்ம வந்து ஜாதகத்தில் பார்க்கணும், அது எந்த எந்த லெவலில் இருக்குன்னு. பிரேத சாபம் ஏற்படுற காரணமே வந்து மாந்தியோட காரியம்தான். மாந்தி வந்து பாதகாதிபதியோட சம்பந்தப்பட்டு எந்த ஸ்தானத்தோட சேர்றானோ அந்த ஸ்தானம் ரொம்ப பாதிக்கப்படும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது மாந்தியோட நிலையை நம்ம தெரிஞ்சுக்கணும். மாந்தியோட நிலையை தெரிஞ்சு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்யறது, காசி ராமேஸ்வரம் போன்ற கோயில்களுக்கு போய் முன்னோர்களோட வழிபாடுகள் செய்யும் போது தான் அந்த பிரேத சாபங்கள், முன்னோர்களோட சாபங்கள் இதெல்லாம் தீரும். இதெல்லாம் தீர்ந்தாதான் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள் நல்ல முறையில் பலன்களை கொடுக்கும். அதனால் மெயினாக மாந்தி பாதகாதிபதி இது சம்மந்தப்பட்டு இருந்தால் எந்த கிரகத்தோட சம்மந்தப்பட்டிருக்கோ அதை நம்ம வாட்ச் பண்ணி அதை கரெக்டாக அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான பரிகார பூஜைகளை நம்ம கட்டாயம் செய்யணும். செஞ்சால் கண்டிப்பாக ஜாதகத்துடைய அனைத்து யோகங்களும் நல்ல முறையில் நடைபெறும். உங்கள் ஜாதகத்தினோட இந்த மாதிரி மாந்தியோட நிலை எப்படின்னு கண்டுபிடிக்கணும், அதனோட காரியத்தை தெரிஞ்சு அதுக்குண்டான பரிகாரங்களை செஞ்சு நீங்களும் வாழ்க்கையில் நல்ல டாப் பொசிஷனில் நல்ல முன்னேற்றத்துக்குள்ளே வரணும்னா என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் என்னுடைய நம்பருக்கு. வணக்கம், வாழ்க வளமுடன்.